ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் யாரிடமும் காழ்ப்புணர்ச்சி கொள்ளாது அன்புடன் பழகுவோம். நமக்கு வழிகாட்டியாக என்றென்றும் bangaru Amma நம்முடன் இருக்கிறார்கள் என்று முழுமையாக நம்பி செயல்படுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லது என்ன, கோபத்தினால் விளையும் செயல்கள் என்ன, பாவங்கள் என்ன என்று உயிருக்கு உணர்த்தினால் மட்டுமே சீரான எண்ணங்கள், சிந்தனைகள் வளரும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வடசென்னை மாவட்டம் கதிர்வேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் திருமங்கலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். 10-15 வருஷங்களாக நான் வந்து கஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆடிப்பூரத்துக்கும் வந்துடுவேன், எல்லா திருவிழாவுக்கும் வந்துக்கிட்டு இருக்கேன். Amma வந்து ஒவ்வொரு முறை வரும்போதும் சரி வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே இருக்க வேண்டாம். Amma வந்து பேசலையே கொள்ளலையேன்னெல்லாம் நினச்சி உண்டு. ஆனால் அவங்களுடைய மௌனத்திலேயே பல ஆசீர்வாதங்களை நான் பெற்றிருக்கிறேன். Amma நடத்தின நிகழ்வுகள் 1 இல்லை 2 இல்லை. நம்பி வாங்க. omsakthi Parasakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.